ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அனலே நமச்சிவாயம், அழலே நமச்சிவாயம், கலலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம். அண்ணாமலையானே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. பார்க்குறவங்க எல்லாருமே அண்ணாமலையானே போற்றி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டு நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக ஏதோ ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். சிவபெருமானை பொறுத்தவரை அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே அவனை நாம் வணங்க முடியும், அவனை பற்றிய சில செய்திகளை நாம் கேட்க முடியும், அவனுக்குரிய வழிபாடுகளை அந்த சிறப்பான தினங்களில் செய்ய முடியும். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அண்ணாமலையானோட அருள் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ஆண்டோட கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் வரக்கூடிய திங்கட்கிழமை 17.11.2025. எவ்வளவு ஒரு அற்புதமான அமைப்பு கூடி வருது பாருங்கங்க. கார்த்திகை மாதம்னாலே அது தீப மாதம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அதுவும் சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமை சோமவாரத்தில் கார்த்திகை முதல் நாள் பிறப்பது அப்படிங்கிறது, இதை விட சிவபெருமானை நாம் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். தயவு செய்து இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒரு வழிபாட்டை திங்கட்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து 4:30லேருந்து 6, அதுக்கப்புறம் 6 to 7 சந்திரனுக்கு உரிய சந்திரஹோரை. ஸோ 4:30லேருந்து 7, 7:30 மணிக்குள்ளார நீங்கள் இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில ஏற்றுங்க. அந்த சிவனோட அருள் நிச்சயமாக நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்துல தான், இந்த கார்த்திகை மாதத்துல தான் திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது நிகழ்கிறது. திருமால், பிரம்மா உட்பட 30 முக்கோடி தேவர்களுக்கும் சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி அளித்த நாள் அந்த திருக்கார்த்திகை தீபம் இந்த மாதத்துல தான் நிகழ்கிறது. அதாவது கார்த்திகை மாதம் சரியாக 3/12/2025. அந்த ஜோதியை பார்த்து நம்ம கையெடுத்து கும்பிட்டாலே போதும், நாம் செய்த பாவங்கள் எல்லாம் விலகும். அந்த கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி நாள் நாம் ஏற்றக்கூடிய அந்த பரணி தீபம் நம்ம தெரியாமல் முற்பிறவியில் செய்த பாவங்கள் தோஷங்கள் எல்லாமே விடுபடும். அந்த பரணி தீபத்தை எப்படி ஏற்றணும், அதனுடைய வழிமுறைகள் என்ன, தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் தினம்தோறும் பதிவுகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன்.
நம்மளுடைய சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாமே உங்களுடைய நம்பிக்கையை வலிமைப்படுத்துவதற்காக மட்டும்தான். சரிங்களா? இந்த கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்ட கார் காலமாகும். அதனால தான் இதற்கு கார்த்திகை அப்படின்னு பெயர் வந்தது. காந்தல் மலர்கள் நிறைய இருக்கும் ஒரு காரணத்தினால, நிறைய பூக்கும் காரணத்தினாலையும் இதற்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது. இந்த மாதத்துல சிவன் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு, முருகன் வழிபாடு மூன்றுமே நம்ம செய்யலாங்க. கார்த்திகை திங்கட்கிழமை சோமவார விரதம். அது நிறைய பேர் ஸ்ரத்தையாக அந்த சோமவார விரதம் வந்து இருப்பாங்க. மற்ற மாதங்களில் இருக்கக்கூடிய சோமவார விரதத்தை காட்டிலும் கார்த்திகை சோமவாரத்துக்கு நிகர் அது மட்டும்தான். அந்த விரதத்துக்கு நிகர் அது மட்டும்தான். விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த காலத்துல உடல் சேர்க்கை, மன சேர்க்கை, அந்த கர்ப்பத்தில் வந்து கரு உருவாகுவதற்கு ஏற்ற ஒரு மாதமாக இது அமைவதால் இதை வந்து திருமண மாதம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு ஆன்மீக மாதம் அல்லது தீப மாதம் அப்படின்னும் அழைக்கிறாங்க. கார்த்திகை முதல் நாள் பார்த்தீங்கன்னாலே ரோட்டில் வந்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும், நிறைய பேர் ஆரஞ்சு கலர் வேஷ்டி, அதுக்கப்புறம் ப்ளூ கலர், கருப்பு கலர் வேஷ்டிலாம் கட்டிப்பாங்க. சாஸ்தாவை வணங்கி, ஐயப்ப சுவாமியை வணங்கி கார்த்திகை முதல் நாள் மாலை போட்டு எவ்வளவு பேர் விரதம் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை. ஸோ இதுதான் பண்ணணும் அதை தான் பண்ணணும்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ நீங்கள் அதை பண்ணுங்க. இந்த கார்த்திகை முதல் நாளில் சூரிய உதயத்தின் போதே நம்ம நீராடணும். அதுவும் அந்த காவிரியில் நீராடுவது ஐப்பசி மாதத்துல துலாஸ்தானம் பண்ணுவாங்க. அதற்கு நிகரான பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதை தான் முடவன் முழுக்கு அப்படின்னு வந்து அழைப்பாங்க. அதே போல் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை அது மட்டும் குறைச்சல் கிடையாது. உமாமகேஸ்வர விரதம் அன்றைய தினம் இருந்தால் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படும். யாரெல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கருத்து வேறுபாடு, ஒருத்தவங்க பிரிய போகிறோம், விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டார் எனக்கு அப்படின்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க, ஆனால் எனக்கு சேர்ந்து வாழ விருப்பம்னா இந்த விரதத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. சரிங்களா? திங்கட்கிழமை காலையில் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருப்பவர்கள், ஆண்களும் ஏற்றலாம் பெண்களும் ஏற்றலாம். உங்கள் வீட்டுக்கு நிலைவாசல்ல வலது புறமோ அல்லது இடது புறமோ ஏதோ ஒரு புறம் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றுங்க. நெல் இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நெல் விளையுது, எங்கள் வீட்டிலே இருக்குது அப்படின்னா நீங்கள் நெல் வந்து பயன்படுத்துங்க. நான் வந்து பச்சரிசி பயன்படுத்தியிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, பச்சரிசி வைங்க, அதற்கு மேலே ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அதனோட நீங்கள் வைக்க வேண்டிய ஒரே ஒரு இலை இந்த ஒரு வில்வ இலை.
வில்வம் அப்படிங்கிறது சிவ பூஜையில் மிக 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 முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. இந்த வில்வம் அப்படின்னாலே அந்த திரிசூல அமைப்பை குறிப்பதாகவும் பிரம்மா விஷ்ணு சிவன் அந்த மூன்று பேரையும் குறிப்பதாகவும் இதை வந்து சொல்லுவாங்க. இந்த வில்வத்துக்கு இணையான இலை வந்து வேற எதுவுமே இல்லை. குளிர்ச்சியை தரக்கூடியது, சிவபெருமானின் உஷ்ணத்தை நீக்கி குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த வில்வம். அதனால் இந்த வில்வ இலையை ஒன்றோ இரண்டோ நீங்கள் வந்து வைக்கணும். ஜஸ்ட்டு இந்த இலையில இதை அரிசி மேலே இதை வச்சுட்டு நீங்கள் ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிடுங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இதை ஏற்றிட்டு எழுந்து நின்று கை கூப்பி இந்த தீபத்தை தொட்டு கண்களில் ஒத்திக்கிட்டு சோமேஸ்வராய நமக, சோமேஸ்வராய நமக. சோமன் அப்படின்னா சந்திரன், சோமனுடன் சேர்ந்த ஈஸ்வரன் சோமேஸ்வரன். அந்த சோமேஸ்வரனோட அருள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நமக்கு கிடைச்சாலே போதும். வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் நம்ம தட்டி உதறிட்டு போயிட்டே இருக்கலாம். மனதுக்கு ஆதிக்கம் செலுத்துபவன் சந்திரன். எந்த விதமான மனக்குழப்பமோ பயமோ பதட்டமோ எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போடுங்க. தெளிவான மனம், தைரியமான மனதோடு தினம்தோறும் வெற்றி நடை போடுங்க. எந்த பிரச்சனையானாலும் அதை வந்து உங்களுடைய புத்தியின் சக்தியோடு அதனை நீங்கள் வந்து தட்டி உதறிட்டு நீங்கள் மட்டும் உங்களுடைய வழியில் எந்த தடையுமே இருக்கக்கூடாது. வெற்றி மட்டும்தான் உங்கள் பாதையில் நீங்கள் பார்க்கணும். அதற்கு சந்திரனுடைய அருள் வேணும், கூடவே ஈஸ்வரனோட அருளும் நமக்கு வேணும். அப்படிங்கிறதால தான் இதை நம்ம ஏற்றுறோம். இதை வந்து மாதத்தின் முதல் நாள் அந்த மாதத்திற்குரிய தீபத்தை நிலைவாசல்ல ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இதை நீங்கள் ஏற்றுங்க. இதை வந்து மறுநாள் அரிசியை எடுத்து பறவைகளுக்கு போடலாம். வில்வ இலையை நம்ம வந்து வீட்டில் வச்சுக்கலாம். உங்களுடைய பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அதனால் இலைகளை நீங்கள் முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இந்த இலை வந்து கொஞ்சம் காஞ்சா கூட பரவாயில்ல. சோமேஸ்வராய நமக அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக இப்படி ஒரு நல்ல பதிவை நீங்கள் சிவனோட இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எத்தனை குரூப் உங்கள் மொபைலில் இருக்கோ அத்தனை குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக பல கோடி புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.